அதற்கு பிறகு இந்த இதை வந்து கொஞ்சம் அள்ள வேண்டும். இல்லைங்க ஹாரன் அள்ளிட்டு
கலர்
இங்கே பாருங்க. ஸோ பாருங்க மக்களே, எங்களோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரத்தில் எவ்வளோ நெல்லிக்காய்கள் காய்ச்சிருக்கான்னு சொல்லி. இது வருஷத்துல 3 தரம் காய்க்கின்றா.
கண்டனர் வேலையாவிட்ட தான்
கண்டனர் இல்லடா, அது கண்டென்சர் தானேடா.
ஒரு
டேய், நீ என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? பாரு.
சுத்தம் அடகு ஓட்டு.
டேய் அள்ளிக்கிட்டு குடிக்கணும்டா.
ஓ, அதில் ஃபேன் வந்து கொழி இருக்கிறது விளங்கும் தானடா. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதில்ல சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாட்களாக வீடியோ போட முடியல. ஒரு சில வேலைகள் காரணமாக வீடியோக்குள்ளே தொடர்ந்து எடுக்க இல்லாமல் இருக்குது. குறை நினைக்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழைக்காலமும் ஸ்டார்ட் ஆகிதுனே. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கு மேல் கூரையில் வந்து இந்த தண்ணீர் வந்து உள்ளே வந்துகிட்டே இருக்குது. மழை பெய்ய பெய்ய உள்ளே வந்து தண்ணீர் வந்து வந்துகிட்டே இருக்குது. இது காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஏரியாவில் வந்து குரங்குகள்ற தொல்லைகள் கொஞ்சம் கூடவே இருக்கும். மற்ற டைம்ல எல்லாம் குரங்கு வந்து மேலே ஏறி விளையாடி அப்படியே வந்து இந்த ஓடெல்லாம் உடைச்சி விட்டு அதனால தண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கு. நாங்கள் இப்போ தான் சரி பண்ண போகிறோம். நம்மளோட அப்ரெண்டிஸ் பார்ட்டியோட சேர்ந்து மேலே ஏறி அதை சரி பண்ண போகிறோம். ஸோ அந்த காணொலியை பாருங்க, வாங்க வீடியோ. ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மளுடைய அப்ரெண்டிஸ் ஜாது அதோட வந்து மிது 3 பேருமே சேர்ந்துருக்கோம்.
பாருங்க.
இன்றைக்கு சம்பவம் செய்ய போகிறோம். என்ன மிது, அப்போ சம்பவங்களுக்கு ரெடியா?
ஓ, நான் ரெடி.
நான் ரெடி. ஜாது ரெடியா?
ஆறு இப்போ ஓடு மாத்து ஆறு ஆயிட்டு
லாஸ்ட் டைம் மேலே ஏறி விழுந்தது ஜாது தான். இந்த டேங்கை வந்து கிளியர் பண்ண ஏறணும். என்னடா அது, அந்த மேலே டேங்க் இருக்குது. அந்த டேங்கை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக வேண்டி நாங்கள் மேலே ஏறினோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாது உடஞ்சு ஏணியில் காலை வச்சு காலை பேத்துட்டான்.
அதுக்கு சரி செஞ்ச இவன் நடுவில் இருக்கான் அவன் தான்.
நான் தான்
அது பெரிய சம்பவம். அதை நாங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏணியை முதல்ல எடுத்து வந்து அதில் வச்சுட்டு மேலே ஏறி எங்கெங்கே ஓடுகள் விலை இருக்கோ அதெல்லாம் சரி பண்ண போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். வாங்க இப்போ ஏறுவோமே நான் மேலுக்கு. இந்த டேங்க் கிளியர் பண்ணக்குள்ள மேலே ஏறினோம். அப்போ வந்து இந்த இந்த ஏணியில் இந்த பகுதி வந்து உடைஞ்சிருந்தது. இந்த இந்த துண்டு உடைஞ்சிருந்தது. அப்போ நான் என்ன செஞ்சேன், நான் இறங்கிட்டு வரக்குள்ள இந்த துண்டை வந்து கீழே எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் தான் ஃபர்ஸ்ட்டாக மேலே இருந்து கீழே இறங்கி வந்தேன். இந்த துண்டை வந்து கீழே எடுத்து வச்சுட்டு நான் வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் உடைஞ்சிருக்குன்னு தானே, இப்போ தெரியாம வந்து காலை வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே வந்துட்டேன். இதை கீழே கீழே கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ அதுக்கு பிறகு இறங்கினேன் மிது, நம்மளோட மிது இறங்கினவன். மிது என்ன செஞ்சான், இந்த துண்டெல்லாம் ஒழுங்காக இருந்தது, அப்படி நேராக இதோட மூடின மாதிரி தான் இருந்தது. இப்போ உடைஞ்சிட்டு இந்த துண்டு. அவன் என்ன இங்க இறங்கிட்டு வந்தவன் மூளைசாலி இதை எடுத்து நேராக வச்சுட்டு வந்துட்டான். நேராக வச்சுட்டு வந்தோடனே இதுக்கப்புறம் இறங்கின ஜாது வந்த வரத்துல ஏறி வந்து இதில் காலை வச்சார். இதில் வந்து கால் அடிபட்டு ஃபுல்லாக இந்த இருக்கு இந்த உடஞ்சிடம் ஜாது, இதான் என்ன இந்த இருக்கு அந்த உடஞ்சிடம். இதோ இதில் வந்து காலை வச்சு அப்படியே கீழே வந்து கால் சாரி இதெல்லாம் வலிச்சு ஃபுல்லாக காயம் ஆளுக்கு. என்னடா வெட்டிட்டு என்னடா காலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரே சிரிப்புண்டா பார்த்துக்கங்களேன். ஃபுல்லாகவே சிரித்து fun பண்ணிட்டு வர வச்சு ஒழுங்கா அதை பார்த்து கூட இறங்க முடியல உன்னால. சரியா, ஓகே வாங்க மகளே மேலே போவோம். இப்போ நான் தான் ஃபர்ஸ்ட்டாக ஏறுறேன். ஏறுவோம், கவனமாக தகரணும். ஏன்னு சொன்னால் மழை பெய்யல, அதனால பிரச்சனை இல்லை. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மேலே வந்துட்டோம். அவனை பாருங்க எங்கே போய் குந்திட்டு இருக்கான்னு சொல்லி. இங்கே பாருங்க, நம்மளோட மிதுவும் இங்கே இருக்காரு. அப்புறம் நம்ம மேலே ஏறி போவோம். அப்படியே கவனமாக இருங்கடா. உங்களை கூட்டிகிட்டு வந்ததே ஓடை வந்து சரி பண்ணுறதுக்கு தான், உடைக்கிறதுக்கு இல்லை.
ஸோ பார்த்தபடியே மேலே ஏறுவோம். கவனம் கவனம். இங்கே பாருங்க மக்களே, குரங்கு குட்டிகள் மேலே குந்திட்டு இருக்கு. பின்னால் பாருங்க, எங்களோட வீட்டுக்கு பின்னாடி வந்து வெற்றிலை தோட்டம் இருக்குது, அதோட சின்ன காடு இருக்குது. நாங்கள் ஸ்டார்டிங்கில் இங்கே வரக்குள்ள இது ஃபுல்லாகவே காடு, இந்த ஏரியாவே ஃபுல்லாகவே காடாக இருந்தது. அங்கால சைடும் காடுங்க, அதுவும் அங்காலையும் காடாகவே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வந்து இங்கே குடியேறினதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிட்டு முதல்ல இந்த பக்கமெல்லாம் போகவே இல்லாது, அவ்வளோ காடாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அப்படியே வாங்க, கவனமாக தான் இறங்கணும் என்ன. ஸோ பாருங்க மக்களே, எங்களோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரத்தில் எவ்வளோ நெல்லிக்காய்கள் காய்ச்சிருக்கான்னு சொல்லி, இது வருஷத்தில் 3 தரம் காய்க்கின்றது. இங்கே பாருங்க மக்களே, அவ்வளோ நெல்லிக்காய்கள் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இந்த மரம் பூராவே நெல்லிக்காய்கள் தான். என்னடா அது, உங்களுக்கு நெல்லிக்காய் வேணுமென்னு சொன்னால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெல்லிக்காய் சாரம். அதான் எப்படி ஆடுற
நாங்கள்டையா
தானா?
நீ பாவு.
நான் என்ன தர வரேன், என்ன என்ன கிளப்புறீங்க?
என்ன தவறதுல மெயின் ஆளே நீ தானே வரும். பங்கு நீ
விடு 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 சும்மா.
ஃபேனை பாரு பாரு.
விட்டா அளவு ஓட்டு எங்களுக்கு.
டேய் அன்னைக்கு கூட்டிக்கணும்டா.
ஓ, அதில் ஃபேன் வந்து கொழி இருக்கிறது விளங்கும் தானடா.
தலைவிட்டு பாரு.
பிள்ளைங்க தலையோடணும்.
பாரு பாரு.
கலட்டண்டா பண்ணா.
இந்த இருக்கு.
ஃபேன் அங்கே மேலுக்கா எதுலையா?
இந்த இருக்கு.
சரியான இடத்தை கலட்டிங்க. இது படத்தையா இருக்கு? சரி ஓகே கலட்டுங்க. என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? டேய் சரியான முறையில் சரியான முறையில் நீங்கள் ஓட போடலடா.
தள்ளுறேன் இங்க பாருங்க.
டேய் நீங்களே திரும்ப ஒழுவ வச்சுட்டாங்கடா தண்ணியை.
அதுதான் அது வரைக்கும் இருக்கேன்.
சரியாடா அது நீ போட்டிருக்கிறது பாரு, இதில் இங்கே தான் ஒழுகுதுன்னு நினைக்கிறேன். ஓண்டா இதுலாண்டா ஃபேண்டதா? இது ஃபேண்டது இல்லையா? அதோ அப்படி சொல்றீங்க?
இவன் தான் என்ன அந்த கம்பி இருக்கு.
ஆ ஓ அதான் அதான்.
இதான் ஃபேன்.
ஓ தண்ணி ஒளி இருக்கிற மாதிரி சான்ஸ்ல எதுவும் இருக்கா பாரு.
அது இது ஒன்று ரூம்.
ஆ
கண்டனர் வேலையாகட்டும்.
கண்டனர் இல்லடா, அது கண்டென்சர் தானேடா. டேய் நீ என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? கண்டனர். ஐயோ ஏதாச்சும் சொல்லிட வேண்டியது.
ஒடே இல்லையடா புஷ்பரா இதுக்கு லோடு.
ஆனா டேய் தண்ணி ஒழுகு நம்ம எதுவும் அறிகுறிகள் இருக்கா உள்ளுக்குள்ள?
இல்ல.
இல்லை என்ன? அப்ப எதுவும் வயர் தான் ஷோர்ட் ஆகி வந்து அதை பழுதாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி அப்ப தண்ணி ஒழுகுன அறிவுறுத்திக்கா?
அறிகுறியே இல்லை. ஃபேன் வந்து வேலை செஞ்ச மாதிரி பத்தி புகை வந்துட்டு.
பத்தி போனா பத்திட்டு போல ஃபேன்.
ஃபேன் எப்படிடா பத்து முள்ள இருக்காதும் தானே அடிபட்டு.
என்ன அதான் உரி இருக்கு.
அப்ப என்ன செய்வோம்?
மேல எரிஞ்சு
விளங்கல.
பூனை அந்த சிட்டி மேல எரிஞ்சு.
ஓண்டா எலி பூனையில மேல திருறது தானே. என்ன செய்ய?
மூளை வரைக்கும் கூட்டி பறக்க இல்லை.
உனக்கு மூளையே இல்லையடா.
அதான் கண்ட என்ன கண்ட
கண்டனர்.
கண்டனன்னு சொல்றான்டாப்பா.
கண்டனர்
அங்கே என்ன கழட்டுறா, இதை பூட்டுறா.
இல்லடா, இப்போ அவரத்த ஒழு அடி வேற எங்கே தண்ணி ஒளி இருந்தா அதுக்குள்ள போது ஓட்டுறதுக்கு அளவுக்கு வர வாய்ப்பு இருக்காங்க.
டேய் வயர் எது இருந்தா தான் ஒளி வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
விலங்குல நான் சொல்றேன்.
ஆனா இதுக்குள்ள இருந்து ஒளி வர சான்ஸ் இல்லை. என்னடா இது கொண்டு வா. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணீர் வந்து உள்ளே போனதுக்கான அறிகுறி இல்லை. ஆனால் ஃபேன் பழுதா போயிட்டு நான் நினைக்கிறேன் என்னன்னு சொன்னால் அந்த மேலே வந்த எலி பூனை அதெல்லாம் திறதால அதுக்குள்ளே வந்து மாட்டி எதுவும் நடந்துச்சோ தெரியல. அம்மா சொன்னாங்க தண்ணி வந்து மழை தண்ணி உள்ளே வந்தால ஃபேன் பழுதா போயிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் மேலே ஏறி வந்து இந்த கலட்டி வச்சிருக்கோம் பாருங்க. உள்ளே பார்த்தா ஒன்றுமே இல்லை. அதாவது என்ன சொல்கிறேன்னு சொன்னால் உள்ளே வந்து தண்ணி போனதுக்கான அறிகுறியே இல்லை. அப்புறம் எப்படி வந்து தண்ணி உள்ளே போயிருக்க மாட்டேன் தெரியல. ஸோ மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு இடத்தையும் தண்ணீர் வாரது, அந்த இடத்தையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க அந்த இடத்துக்கு போவோம் நம்ம இப்போ.
மாமா மேல மாமா ப்ரோ.
எஸ், கவனமாக தான் போகணும். யாதோ
ஓய்
யாதோ தான் இருக்கிற அந்த ஓடு கண்டுபிடிச்சிட்டேன்டா,
ஜெயிச்சிட்ட மாறா.
ஜெயிச்சிட்ட மாறா. இந்த இருக்கு மக்களே.
உடஞ்சிட்டா? அது உடஞ்சிட்டா?
ஆ இல்லை இல்லை, இதானே அந்த ஓடு. இந்த ஓட்டுல தான் தண்ணி வந்துட்டு இருக்கு உள்ளுக்குள்ள. என்ன சொல்றா?
சரி வாப்பே.
அதானா? எங்கடா இது? ஓ சரியா தானே இருக்கு.
ஒன் ரூம், ஒன் ரூம்
இல்லை இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, இல்லை இல்லை, இது இல்லை.
இது இல்லையா?
ஸோ மக்களை இங்கே பாருங்க, நம்மளுடைய தம்பி மேலுக்கு வந்துட்டான். சரி முன்னாரா மேலுக்கு வர சொன்னேன்.
மாமா வேலை உன்னோட வேலை.
டேய் இங்கே பாரு, இங்கே பாரு, கத்தி கத்தி வந்துடுவானே. இதுல இருக்கணுமா, வரக்கூடாதா? இதுல இருக்கணும். பாய் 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 சொல்லு.
மாமா
டேய் என்னடா மேலுக்கு வந்துட்டா? டேய் இன்னொரு மேலுக்கு வர சொன்னேன், இன்னொரு மேலுக்கு வர சொன்னேன்.
வேலை. மாமா வேலை.
ஓய் நாங்கள் போவாடா, அவனை கொண்டு வாடா. இட்ரா அதில் இட்ரா, அதில் உட்கார்றா.
நான் உன்னை கொண்டு போக மாட்டேன், உன்னை அடி வாங்கணும்.
டேய் டேய்
ஏய் சும்மா
தம்பி இங்கே பாரு, உன்னாரு மேலே வர சொன்னப்ப உங்களோட அப்பா பார்த்தாருண்டா உனக்கு வெளுப்பாருடா.
மாமா வேலை.
டேய் இங்கே பாரு ருபிக்ஸ்
மைக் என்ன கொடுங்க தம்பிட்டு.
வேலை.
லாட்டா இனிமே வா உனக்கு குறிக்காடி.
வேலை.
இப்போ மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஓடுகளை கண்டுபிடிச்சி கொஞ்சம் சரி பண்ணிட்டோம். தண்ணி உள்ளே வருமா வராதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் 1-2 ஓடுகளை பார்த்து சரி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் மழை பெஞ்சா தான் தெரியும் தண்ணி உள்ளே வருமா இல்லையான்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று தானே ஒரு ஐடியா வந்தது. என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை வீட்டுக்கு முன்னாடியே ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் நிறைய மாங்காய் இருக்குது. அப்படி நான் காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்குது அந்த மாமரம், இதில் நிறைய மாங்காய் எல்லாம் இருக்குது. இப்போ என்ன செய்ய போறோம்னா அவங்களே அந்த மாங்காயை பறித்து அதோட வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு சாப்பிட போகிறோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க. என்ன ஸோ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட மிது வந்து மரத்துக்கு மேலே ஏறி மாங்காயை பறிச்சிட்டு இருக்காரு. அப்படி உங்களை பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்க. டேய் கீழே போடுறா, அப்படி நீ இறங்குக்குள்ள எடுத்து வரலாம் தானே. போடு, கீழே போடு.
நேற்று கூட நம்ம மாங்காயால சாய பெருலாக போகிறாங்க.
ஓகே, அப்படி இறங்கு, பிடிச்சிக்கோ. முதல்ல வந்து மாங்காயை வெட்டிக்கலாம்.
ஓமா.
எப்படி?
நீ ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்ட.
நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டல. இது ஓ எங்களோட வீட்டில் இருக்க மாங்காய் அப்பிள் மாங்காய், மரம் மரம் என்னென்ன சொல்ற பாருங்க.
கம்பி கட்டுற கதையெல்லாம்.
முதலில் இந்த மாங்காயை வெட்ட வேண்டும்.
விரதம் போற தொடங்கிட்டு புஷ்பராஜ். அடுத்த விரதம்.
முதலில் வெட்ட வேண்டும். அதற்கு பிறகு இந்த இதை வந்து கொஞ்சம் அள்ள வேண்டும். இல்லைங்க ஹாரன் அள்ளிட்டு
கலர்
இங்க பாருங்க.
பாருங்க, சாப்பிட்டு.
மாங்காய் டேஸ்ட்
ஆ ம். இந்த மாங்காய் அப்பிள் மாங்காய் உண்மைக்கு நல்ல மரமரன் இருக்கு. இந்த மாங்காய் அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. பாருங்க.
ஹோஷர்ல இல்லை என்ன ஒரு ஒழு வைக்க.
செம்ம டேஸ்டாக இருக்கு மகளே. உங்களுக்கும் அப்படி அனுபவங்கள் இருந்தால் அதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
ஜது ஜது கொஞ்சம் குனியண்டா.
அப்ப இன்னும் கொஞ்சம் எடுத்துப்போம். அப்படி நல்லா கலந்துருக்கணும். ஆ
இந்த பொறுமையாக இழுக்க வைக்க புஷ்பராஜ் நீ.
கொஞ்சம் வெயிட் பண்றா ஆரண்டா. இங்க பாருங்க, அப்படி இங்க காட்டுறா. ம். ஐயோ, டாப் நாச், செம்மையா இருக்கு. ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மேலே ஏறி வந்து எங்கெங்க அந்த தண்ணிகள் உள்ளே போகுதோ அந்த இடங்களை பார்த்து சரி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மரத்தில் வந்து மாங்காயும் பறித்து சாப்பிட்டுருப்போம், அதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த காணொலியை நாங்கள் முடிக்க போகிறோம். எங்களோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் ஐக்கானையும் போடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.